Hi friends, welcome to my channel. நம்ம இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா 19/11/24 ஸ்ரீ சக்தி 442வது ட்ராவோட கெஸ்ஸிங் தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி வந்து நம்ம வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. ஸோ ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா 2 மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு. ஸோ தயவு செஞ்சு எல்லோரும் மன்னிச்சிடுங்க. ஸோ நிறைய பேர் வந்து மெசேஜ் பண்ணியிருந்தீங்க ஏன் வீடியோ போடுறது இல்லைன்ட்டு. ஸோ கொஞ்சம் பர்சனலாக கொஞ்சம் பிரச்சனை, அதனால் கொஞ்சம் வீடியோ போட முடியல. ஸோ அதனால தான் ஒரு 2-3 மாதத்துக்கு அப்புறமேட்டு கொஞ்சம் ஃப்ரீ ஆகிட்டு போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒரு 2-3 மாதம் ஆயிடுச்சு கொஞ்சம். அதனால் ஸோ இனிமேட்டு வந்து நம்ம ரெகுலராக வந்து வீடியோ வந்து டெய்லியுமே போட்டுருவோம். ஸோ நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து நம்மளுக்கு தொடர்ந்து நிறைய சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. ஸோ கண்டிப்பாக மறுபடியும் பண்ணுவீங்க. ஸோ இன்னும் புதுசாக பார்க்குறவங்க இன்னும் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ கண்டிப்பாக நீங்களும் பண்ணுவீங்க. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம சொல்ல வேண்டியதே அதான். ஸோ நான் ரொம்ப நாள் வீடியோ போடல, அதுக்காக மன்னிச்சிடுங்க. ஸோ இப்போ நம்ம வந்து கண்டிப்பாக கம்மிங் டேஸில் வந்து கேப்பே இல்லாமல் டெய்லியுமே வந்து வீடியோ போடுவோம். ஸோ ஒரு நாள் கூட கேப் இல்லாமல். ஸோ அதனால தான் இன்னையிலேருந்தே ஸ்டார்ட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ ரெடி பண்ணிட்டேன். ஸோ இன்றைக்கி வந்து நம்ம ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஃபஸ்ட்டு டே போடுறோம். எந்த மாதிரி வருதுன்னு பார்க்கலாம் கெஸ்ஸிங்ஸு. ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து போர்டு நம்பர்ஸ் பார்த்துடலாம். ஸோ ஏ போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா 8 3 2. ஸோ நெக்ஸ்ட் வந்து பி போர்டு பார்த்தீங்க அப்படின்னா 1 3 4. ஸோ நெக்ஸ்ட் சி போர்டு பார்த்தீங்க அப்படின்னா 7 1 2. ஸோ நான் என்னோடய கெஸ்ஸிங்கில் இருக்க நம்பர்ஸை போர்டு நம்பர்ஸில் கொடுத்துருக்கேன். ஸோ உங்களோட கெஸ்ஸிங்கில் இந்த நம்பர்ஸ் எந்த போர்டில் மேட்ச் ஆகுதோ நீங்கள் அந்த போர்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ இல்லை நான் கொடுத்துருக்க போர்டிலே ட்ரை பண்ணலாம். ஸோ உங்கள் கெஸ்ஸிங்கில் எப்படி மேட்ச் ஆகுதோ அந்த மாதிரி இந்த போர்டு நம்பர்ஸ் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட் வந்து நம்ம வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ் பார்க்கவே நம்ம சேனலில் புதுசாக பார்க்குறவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நம்ம வந்து டெய்லியும் கெஸ்ஸிங் வீடியோஸ் போட்டுட்டு இருந்தோம். ஸோ கண்டிப்பாக டெய்லியும் வந்து கெஸ்ஸிங் வீடியோஸ் போடுவோம். ஸோ அந்த அதிகமான வின்னிங்ஸ் வந்து கொடுத்துருக்கோம். நீங்கள் பழைய வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ தொடர்ந்து வந்து வின்னிங்ஸ் கொடுப்போம். ஸோ அதனால் இந்த வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ் வந்து பார்க்கறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு பாருங்கள். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸில் 1 7 4 2. So 1 7 4 2. So next all board வந்து பார்ப்போம். ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா 8 3. ஸோ நீங்கள் இந்த வின்னிங் நம்ம சேனலில் எப்போதுமே சொல்லியிருக்கோம். ஸோ நம்ம சேனல்லே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் நம்பர் அப்படின்னா இந்த வின்னிங் ட்ரிக் நம்பரும் ஆல் போர்டு நம்பரும் தான். ஸோ அதனால் இந்த 6 நம்பரையும் எப்போதும் மிஸ் பண்ணாதீங்க. இதுலேருந்தே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேக்ஸிமம் வந்து உங்களுக்கு ஒரு 3 டிஜிட்டு 4 டிஜிட்டு 2 டிஜிட் கண்டிப்பாக வந்து பாஸ் ஆகிரும். ஸோ நீங்கள் பழைய வீடியோஸ்லாம் பாருங்கள், பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருந்திருக்கும், பழைய சப்ஸ்கிரைபர்ஸ் கண்டிப்பாக தெரிஞ்சிருந்திருக்கும். ஸோ புதுசாக பார்க்குறவங்க வந்து நீங்கள் பழைய வீடியோஸ்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறமேட்டு இந்த நம்பர்ஸ் வந்து மிஸ் பண்ணாமல் நோட் பண்ணி பாருங்கள். ஸோ இந்த வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ் ஆல் போர்டையும் மிஸ் பண்ணாதீங்க. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வந்து ஏபிபிசிஏசி 2 டிஜிட்ஸ் வந்து பார்ப்போம். ஸோ 2 டிஜிட்ஸ் பார்ப்போம் அப்படின்னா 43 31 86 18 43 48 17 08. ஸோ நம்மளோட கெஸ்ஸிங்கில் இருக்க 2 டிஜிட்ஸ் நம்பர் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ அந்த 2 டிஜிட் ட்ரை பண்ணுறவங்க வந்து நீங்கள் இப்போயே டேரெக்டாக ட்ரை பண்ணால் ட்ரை பண்ணலாம், அப்படி ஸ்வாப் பண்ணி ட்ரை பண்ணலாம். சாரி, ஸோ ஸ்வாப் பண்ணி ட்ரை பண்ணதுன்னா ஒன்றும் கிடையாது. இப்போது 43 அப்படின்னா 34, 18னா 81. ஸோ 43னா 34, இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ சாரி, 2 டைம்ஸ் வந்து 43 போட்டிருக்கோம், சாரி. ஸோ இந்த 48னா 84, இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட் 3 டிஜிட்ஸ் வந்து பார்ப்போம். ஸோ 3 டிஜிட்ஸ் பார்த்தோம் அப்படின்னா 131, 768, 135, 602, ஸோ 178, 463. ஸோ என்னோட கெஸ்ஸிங்கில் இருக்க 3 டிஜிட்ஸ் நம்பர் நான் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ அந்த 3 டிஜிட் வந்து ட்ரை பண்ணாங்க எப்போதுமே அந்த பாக்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ தான் நல்ல வின்னிங்ஸ் வந்து வரதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. சப்போஸ் உங்களுக்கு வந்து போர்டு மிஸ் ஆகி வேறு போர்டில் வந்தால் கூட நீங்கள் பாக்ஸ் ட்ரை பண்ணும்போது ஒரு நல்ல வின்னிங்ஸ் வந்து வர சான்சஸ் இருக்குது. ஸோ 3 டிஜிட் ட்ரை பண்ணுறவங்க பாக்ஸ் ட்ரை பண்ணுங்கள். ஸோ எல்லாத்தையும் எடுத்து ட்ரை பண்ண தேவையில்ல. உங்களுக்கு கெஸ்ஸிங்கில் எந்த நம்பர் மேட்ச் ஆகுதோ அதை மட்டும் பாக்ஸ் ட்ரை பண்ணால் போதும். ஸோ நெக்ஸ்ட் வந்து 2 டிஜிட்ஸ் மிஸ் பண்ணாதீங்க. 2 டிஜிட் வந்து உங்களுக்கு கெஸ்ஸிங்கில் மேட்ச் ஆகிற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். So next winning trick numbers all board. So இதில் வந்து எப்போதுமே நீங்கள் வந்து ஒரு கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். ஸோ மோஸ்ட்டாக நம்ம வீடியோஸ் பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு தெரியும், நம்ம இது வந்து கன்ஃபார்மாக வந்து 3 டிஜிட் 4 டிஜிட் வின்னிங் வந்து கொடுத்துட்ருக்கோம் அப்படின்னு. ஸோ அதனால் மிஸ் பண்ணிடாமல் பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட் போர்டு நம்பர்ஸ் என்னோட கெஸ்ஸிங்கில் இருக்க போர்டில் கொடுத்துருக்கேன். ஸோ உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுது அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ எப்போதுமே வந்து நம்ம வந்து முதல் நாள் போட்ட கெஸ்ஸிங் வந்து பார்த்துட்டு தான் பார்ப்போம். ஸோ ரொம்ப நாள் வீடியோ போடுறதுனால ஸோ நாளையிலேருந்து வந்து பழைய இந்த வீடியோட கெஸ்ஸிங் எப்படி எடுத்திருக்கோம் என்னென்னு பார்த்துட்டு நாளையிலேருந்து வீடியோ போட்டுடலாம். ஸோ ரொம்ப நாள் கழித்து நம்ம வந்து கெஸ்ஸிங் போடுறோம். ஸோ எல்லோரும் கண்டிப்பாக வந்து ஒரு நல்ல வின்னிங் வாங்கணும் அப்படின்னு நான் வந்து ப்ரே பண்ணிக்கிறேன். ஸோ கண்டிப்பாக வந்து நல்ல வின்னிங் வாங்குவோம் எல்லாருமே. ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், all the best. Next வீடியோவில் பார்க்கலாம்.